ஹாய், வாங்க நம்ம வீட்டு எலுமிச்சை செடி எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்க்கலாமா? மண் எவ்வளோ பொல பொல பொலன்னு இருக்கா? இதுக்கு காரணம் வேறு ஒன்றும் இல்லை, எல்லோரும் மண்புழு உரம் கொடுப்பாங்க. நான் அந்த செடி இந்த தொட்டிக்கு வந்து ம ஃபுல்லாகவே மண்புழு மட்டுமே கொடுத்தேன். அது வந்து நல்லா சாப்பிட்டுட்டு மண்ணை மக்க வச்சு எவ்வளோ அழகாக கொடுத்துருக்குன்னு பாருங்கள். இந்த செடி நல்லா வளர்கிறதுக்கு காரணமே மண்புழுக்கள் மட்டும்தான். சாணி உரம் கொடுத்ததுனால அது வந்து இவ்வளோ அழகாக வந்திருக்கு. இப்போ பாருங்கள், இந்த மரம் வந்து ஒன்றரை வருஷம் ஆகுது. காய் வச்சு ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆயிட்டு. இங்கே பாருங்கள், காய் எல்லாமே நல்லா பெருசு பெருசாகவே வந்துருச்சு. ம செடி முழுக்க காயாக தான் இருக்குது. கொத்து கொத்தாக பூ இருந்து பூ எல்லாமே அப்படியே விட்டுட்டேன், வர்ற பூ வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பாதி பூ உதிர்ந்துருச்சு, பாதி பூ இந்த வந்திருக்கு, காயாக மாறி இருக்குது. இந்த காயை பொறுத்தவரையில் பாருங்கள், இது வந்து குட்டி பிஞ்சாக இருக்கா? இந்த காயோட சைஸை பாருங்கள், ரொம்ப பெருசாக இருக்குது. அதாவது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சைஸில் இருக்குது. அப்போ இப்படி இப்படி இருந்ததுன்னா நமக்கு எப்படின்னா கண்டினியூஸாக நமக்கு காய் கிடச்சிட்டு இருக்கும். ஒரே நேரத்தில் எல்லாம் பழுக்காது. மேலே பாருங்கள், நல்லா பெருசாக இருக்குது, குட்டியும் இருக்குது, மீடியம் சைஸ் அந்த மாதிரி கலவையாக இருக்குது. ஆனால் செடி முழுக்கவே நமக்கு காய் இருக்குது. காய் பச்சையாக இருக்கிறதுனால, இலையும் நல்லா பச்சையாக இருக்கிறதுனால வித்தியாசம் தெரிய மாட்டேங்குது. ஆனால் எல்லா தலை எல்லா குச்சிலையும் ஏகப்பட்ட காய்கள் இருக்குது. இது வந்து அந்த மண்புழு உரம் வந்து ரொம்ப பெஸ்ட்டு. எப்பயுமே மண்புழுக்கு வந்து நம்ம கொஞ்சம் சாணி உரம் மட்டும் நிறையா கொடுத்தோம்னா உள்ள மண்புழு அதிகமாக உருவாகும். அதுக்கப்புறம் அது அதோட வேலையை அவங்க செய்ய செய்ய நம்ம செடி வந்து பலன் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால் நம்ம சாணி உரத்தை நல்லா ஃபோக்கஸ் பண்ணி வச்சாலே போதும், மண்புழு வந்து ஆட்டோமேட்டிக்காக உருவாகிரும். மற்ற வேலையை அவங்களே பார்த்துப்பாங்க. இப்போ இந்த மண்புழு இவ்வளோ நல்லா பண்ணதுனால தான் இது வந்து ரெண்டு வருஷத்துக்குள்ளேயே நமக்கு இவ்வளோ காய்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் இப்போ பாருங்கள், இன்னும் இந்த பிஞ்சு இருக்குது. ஆனால் இங்கே வந்து பாருங்கள், பூ எல்லாமே நிறைய வர வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். பிஞ்சியும் இருக்குது, பெரிய காயும் இருக்குது. பூ பாருங்கள், அழகாக இருக்குல்ல? குட்டி குட்டியாக பூவும் வர ஆரம்பிச்சிருச்சு. இதை பொறுத்த வரையில் அப்போது பூ வர வர என்ன ஆகும் அப்படின்னா அது க பிஞ்சாக மாறும், காயாக மாறும். அப்படி வர வர நமக்கு வருஷம் முழுக்கவுமே காய் கிடச்சிக்கிட்டே இருக்கும். தொட்டியில் ஒரு செடியை வளர்க்கும் போது நமக்கு என்ன அப்படின்னா வருஷம் முழுக்க காய் கிடச்சாதான் அது வந்து நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். இல்லை ஒரு முறை காய் வரும், அதுக்கப்புறம் ஒரு வருஷம் வராது, அப்படியே நிற்கும் அப்படின்னா அதுக்கு நம்ம கொடுக்குற தண்ணி உரங்கள் எல்லாமே வேஸ்ட்டான மாதிரி இருக்கும். அதனால் எப்பயுமே காய் வரணும்னு விருப்பப்படுறவங்க நல்ல உரம், அதாவது மண்புழு மட்டும் நிறைய பெருகிற அளவுக்கு நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வேறு லெமனுக்கு வெளியில் அலையவே வேண்டாம். எப்பயும் உங்கள் செடி உங்களுக்கு லெமன் கொடுத்துட்டே இருக்கும். நம்ம வீட்டு தேவைக்கான காய் நம்ம அதில் எடுத்துக்கிட்டே இருக்கலாம். இந்த மண்ணோட தரம் வந்து தெளிவாக சூப்பராக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த பூக்கள் வந்து அதாவது ஒரு கு குச்சியில் காய் வந்து பிஞ்சு பெருசானோடனே அடுத்தது பூ வர ஆரம்பிச்சிடும். இதுலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியுதா, பூவும் இருக்குது, பக்கத்தில் குட்டி பிஞ்சும் இருக்குது. ஸோ இந்த பிஞ்சு வந்ததுக்கப்புறம் தான் அந்த பூவும் மறுபடியும் வருது. அப்போ இந்த காய் வந்து ரெகுலராக கிடைக்கிற மாதிரி நமக்கு அழகாக வள வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை.